முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே.
மீன் வாங்குறீங்களாம்மா? மீன் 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 மீன், ஃப்ரெஷ்ஷான மீன், கடல் மீன்.
ஏ கருப்பாயக்கா, அதான் நாங்கெல்லாம் வந்துட்டோம்ல, பின்ன எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்கீங்க?
அம்மா, நீங்க நாலு பேர் மட்டும் மீன் வாங்கினா போதுமா? மித்த பேர்லாம் மீன் வாங்க வேணாமா? அதே கூனே. என்ன சரோஜாக்கா, மீன்காரவங்க சத்தம் கேட்கவும் மின்னல் வேகத்துல பறந்து வந்து நிக்கிறீங்களே? ஆமா வசந்தி, எங்க வீட்டுக்காருக்கு சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், மித்த குழம்புலாம் வாய்க்குள்ள இறங்கவே இறங்காது. ஒழுங்காவே சாப்பிட மாட்டாங்க. இதுவே மீன் குழம்பா இருந்தா நாலு வாய் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அதே வந்தேன். கருப்பாயி, என்னென்ன மீன் வச்சிருக்க? எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா மீன்? அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனுமா, கடல்ல புடிச்ச மீன். இப்பத்தே துடிக்க துடிக்க வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கேன். அக்கா, வெலை மீன் வச்சிருக்கீங்களா? ஆ, இருக்கு வசந்தி, ஃப்ரெஷ்ஷான மீன் இருக்கு. கருப்பாயி, எனக்கு ஒரு கிலோ வெலை மீனே கொடு கருப்பாயி. சரோஜா, அரை கிலோ வெலை மீனுவே இருக்கு. எனக்கே அந்த அரை கிலோ வெலை மீனையும் கொடுங்க, மித்த மீன் நான் சாப்பிட மாட்டாங்க. சரோஜா, உன்கிட்ட எப்பயுமே நான் வெலை மீன் மட்டும் தானே வாங்குவேன், மித்த மீன் வாங்கவே மாட்டேன்ல. என் வீட்டுக்காருக்கு பிடிச்ச மீன் வெலை மீன் தான். அது இருந்தா கூட, இல்லைன்னா வேணாம்.
கருப்பாயக்கா, எனக்கும் வெலை மீனுதே வேணும்.
இருக்கிறது அரை கிலோ வெலை மீன். இதுக்கு ஆளாளுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா நான் என்ன செய்யறது? மித்த மீன்ல இருக்குமா, அதை வாங்குங்க. சூடை இருக்கு, சூவாரை இருக்கு, நெத்திலி இருக்கு, வாழை மீன் இருக்குமா, அதையெல்லாம் வாங்க வேண்டியதானே? இருக்கிறவங்க மித்த மீனை வாங்குவாங்க, எனக்கு வெலை மீனுவே வேணும். ஆமா, கையை எடுமா முதல்ல. ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின மீன் காசையே இன்னும் குடுக்கல, அதுக்குள்ளேயே மீனை கிளற வந்துட்டாங்க. கிண்டி கிண்டிக்கிட்டே இருந்தா மீன் கெட்டு போயிருமா? பாவாங்கிட்டு. சரோஜா, நீ வெலை மீன் கேட்டீல, இந்தா வாங்கிக்க. அதென்ன சரோஜாக்காக்கு மட்டும் வெலை மீனை தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? நாங்க என்ன காசு வாங்காம நீங்க எங்களுக்கு மீன் கொடுக்குறீங்க? காசு வாங்கத்தானே செய்றீங்க. எனக்கு வெலை மீன் வேணும். அம்மா, சரோஜா என்ன எனக்கு சொந்தமா சுருத்தா? காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் கொடுக்க போறேன். நீ ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின காசை குடுமா, இப்ப உனக்கு தாரேன். இப்படி திடுதுப்புன்னு வந்து காசை கொடுன்னு சொன்னா நான் எங்க இருந்து கொண்டு வந்து கொடுக்கறது? இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தாரேன். அதுக்குள்ளே இந்த வெலை மீனையும் தாங்க, மொத்த காசையும் தந்துடுறேன். ஆமா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின இருநூறு ரூபாயே இன்னும் கொடுக்கல, அதுக்குள்ள இந்த மீனையும் நான் தூக்கி கொடுக்குறேன். பாமாங்கிட்டு காசை குடு, மீன் மேல கைய வை, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிப்புட்டேன். கருப்பாயக்கா, என்ன அக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் இந்த ஊருதே, நானும் இந்த ஊருதே. எனக்கு சொந்த வீடு நிலம் எல்லா வசதியும் இருக்கு. ஒரு இருநூறு ரூபாய் நம்பிக்கை இல்லாம கொடுக்க மாட்டீங்களா? அம்மா கோவப்படாதம்மா, நான் இந்த மீனை வித்துட்டேன் சோறாக்கி சாப்பிடணும். உனக்கு இப்படி ஓசையே கொடுத்துக்கிட்டு இருந்தா என் பொழப்பு நாறி போயிருமா? ஆமா ஆமா, நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் நீங்க ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போன மாசம் வாங்கின மீன் நல்லாவே இல்ல, கெட்டு போயிருச்சு. அம்புட்டு மீனையும் குப்பையில தான் கொண்டு போய் கொட்டுனேன். என்னது குப்பையில கொண்டு போய் கொட்டுனியா? எம்மா என் மீனை குறை சொல்ற வேலையில என்கிட்ட வச்சுக்கிறாதம்மா. இவ்வளவு வருஷமா இந்த ஊருக்குள்ள மீனை விக்கிறேன், கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு யாரும் என்கிட்ட சொல்ல கிடையாது. அப்படியே கெட்டு போய் இருந்துச்சுன்னா நீ எத்தனை வாட்டி என்னை இந்த ஊருக்குள்ள பார்த்த அப்பெல்லாம் சொல்லாதவ இப்ப சொல்றியா? நடிக்காதம்மா, எனக்கு கோவம் வந்துடும் அப்புறம். ம், இப்படி மிரட்டுனீங்கன்னா நல்ல விதமா சொல்ல முடியும், கெட்டு போச்சுன்னா கெட்டு போச்சுன்னே சொல்ல முடியும்.
ஏ, வசந்தி அக்கா, அன்னைக்கு ஒரு நாள் மீன் குழம்பு வச்சு எனக்கு கொடுத்தியே, நல்லா தானே இருந்துச்சு, பச்சு பச்சுன்னு அப்படி இல்ல இருந்துச்சு. நீ என்னமோ கெட்டு போச்சு நாரி போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அடியே சின்ன பொண்ணு சும்மா இருட்டி, இப்படி சொன்னாத்தேன் அது வாய் அடக்கும். என்ன திமிர்த்தனமா பேசுது பத்தியா?
ஆமா கருப்பையக்கா, அன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்டு மீனை வாங்கிட்டேன் குழம்பு வச்சு கொடுத்தாங்க, நல்லாவே இல்ல, கடுத்து கிடந்துச்சு. மீனும் கெட்டு போன மீனா இருக்கும் போல.
ஆமா, மீனை வாங்கி சாப்பிட்டு ஒரு மாசத்துக்கு மேல ஆகி போச்சு. இப்ப வந்து கெட்டு போச்சு நாறி போயிடுச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கியே. உங்களோட சேர்ந்ததே இந்த சரோஜாவும் மீனை வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்க ஒண்ணு கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு சொல்ல கிடையாதே. சொல்லு சரோஜா, அந்த மீன் என்ன கெட்டா போச்சு? நல்லா பச்சை பச்சைன்னு ருசியான இருந்துச்சு குழம்பு. சரோஜா, நீ மீனை பார்த்து பொறக்கு, உனக்கு தாரேன். எனக்கு மீன் வேணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கே, அவங்கள பக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க பாருமா, எத்தனை வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறது? போன மாசம் வாங்கின மீன் காசு இன்னும் நீ கொடுக்க கிடையாது. உனக்கு இல்லம்மா மீன், கெட்டு போச்சு நாறி போச்சுன்னு சொன்னீங்க, உனக்கு கிடையவே கிடையாது. ஆனா இந்த சரோஜா மீன் வாங்கினா கை மேல காசை கொடுத்துட்டே வாங்கு. சரோஜா நீ பறக்கு மீனை உனக்கு தாரேன். எனக்கு மீன் தர மாட்டீங்களா? இனிமே நான் உங்ககிட்ட மீனே வாங்க மாட்டேன். அடியே சின்ன பொண்ணு வாடி, போய் மார்க்கெட்ல போய் மீனை வாங்கி சாப்பிட்டுக்குருவான். ஆள் பார்த்து ஆள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காக. பணக்காரவன்னு ஒரு நடிப்பு, ஏழைன்னு ஒரு நடிப்பா. ஆஹாஹாஹா. பாட்டி கோவப்படாத கருப்பாயி நல்ல மீனவே கொண்டு வந்து இருப்பா, கோவப்படாம காசை கொடுத்து வாங்கு. ஒட்டாச்சி இம்பிட்டு கிளி கிழிச்ச பின்னாடியே உங்ககிட்ட நான் மீன் வாங்கி சாப்பிடவா? அப்படி ஒண்ணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. பாசத்துக்கு ஒண்ணும் தர கிடையாது. இப்படி ரோசா படுறவங்க காசை கொடுத்துட்டுல வாங்கி மீனை வாங்கி சாப்பிடணும்.
விடுங்க வசந்தி அக்கா, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நம்ம கருப்பாய் அக்கா, இவகிட்ட மீன் வாங்காம மார்க்கெட்ல போய் வாங்கினா நல்லா இருக்குமா?
அப்ப நீ மார்க்கெட்டு வந்து மீன் வாங்கி சாப்பிட மாட்டே, இந்த கருப்பாய கிட்ட தான் வாங்கி சாப்பிடுவ.
ஆமா வசந்தி அக்கா, இவங்க தான் கூட ரெண்டு மீன் போட்டு தருவாங்க. மார்க்கெட்ல கட் அண்ட் ரைட்டா பேசுவாக்கா.
வசந்தி வீடு வசந்தி, ஒரு மீனுக்கு போய் இம்பிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்க, உனக்கு என்ன இப்ப விலை மீன் தானே வேணும்? இந்த எடுத்துக்க, நான் இன்னைக்கு புளிச்சாறு கூட வச்சுக்கிறேன். அப்படி ஒண்ணு எனக்கு அந்த மீன் ஒண்ணு வேணாம். அப்படி என்ன நான் கிடக்காத மீன், அந்த மீன் நான் வாங்கி சாப்பிட போறேன். மார்க்கெட்டுக்குள்ள போனா சூ சூ தே தேன்னு கிடக்கும், அதை அள்ளிட்டு வந்து நான் குழம்பு வச்சுக்கிறேன். அம்மா தாயே புண்ணியவதியே, நீ மார்க்கெட்டுக்கு போயே சீ சீ தோ தோன்னு கிடக்கிற மீனை வாங்கியே குழம்பு வை. என்னைய மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குமா? இந்த ஊர் உலகத்துல என்கிட்ட இருக்கிற மீன் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. கருப்பாயி நீனும் கொஞ்சம் விட்டு கொடுத்ததே போவே. இவ என்ன வெளியூர் காரியா, நம்ம உள்ளூர் காரி தானே. இன்னைக்கு குடுக்காட்டி காசு ரெண்டு நாள் சென்று கொடுக்க போறா.
சரோஜா, எனக்கு யாரும் ஓசியில மீன் கொடுக்க கிடையாது. நானும் காசை கொடுத்துட்டே வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு கிடக்கேன். அப்படி ரோசம் உள்ளவங்க எல்லா காசையும் கொடுத்துட்டு மீன் வாங்கிட்டு போகட்டும். இனிமே உங்ககிட்ட மீன் வாங்கினா தானே அடுத்த வாரமே வாங்கின காசை எல்லாத்தையும் மூஞ்சில கொண்டு வந்து வீசுறேன். இந்தா சரோஜா, அரை கிலோ வெலை மீன் போட்டிருக்கேன், வாங்கிக்க. கருப்பாயி, வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு போக இல்லை, என்கிட்ட காசை வாங்கிட்டு போ கருப்பாயி. ஆ சரி சரோஜா. சரோஜாக்கா, நீங்க சரியான ஆளுதே. இந்த மீனுக்கு தான் நான் சண்டை போட்டுக்கிட்டு கிடைக்கேன், நீங்க பாட்டுக்கு வாங்கிட்டு போறீங்கல்ல. அம்மா, ஏன் மேல எதுக்கு வந்து பாயிர? மீன் நீ எடுத்துக்கன்னு சொன்னாலும் வாங்க மாட்டேற, வேணாம் சொன்னாலும் நான் வாங்குறேன். என்கிட்ட வந்து எதிர்க்கிட்டு நிக்காதம்மா, நான் காசு கொடுத்துட்டே வாங்குறேன். அப்ப நாங்க மட்டும் ஓசிலையா வாங்குறோம்? நாங்களும் காசை கொடுத்துட்டே வாங்குறோம். அம்மா, எனக்கு வேற லேட் ஆயிக்கிட்டு இருக்குமா. சின்ன பொண்ணு மொட்டாச்சி, உங்களுக்கு மீன் வேணுமா வேணாமா?
அது வந்து அது
அடியே சின்ன பொண்ணு, மார்க்கெட்டு போய் வாங்கலாம் சொல்லிப்புட்டேன்.
இந்த வசந்தி அக்கா வேற சும்மா கிடக்காது. உம் கருப்பாய் அக்கா, நாங்க மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறோம்.
அடியே, எனக்கு ஒரு கால் கிலோ. தாத்தே, என்னம்மா முறைக்கிறா? கருப்பாயி, நான் கால் கிலோ மீனை மார்க்கெட்லயே போய் வாங்கிக்கிறேன். எனக்கு மீன் வேணாம். மீன் வேணாட்டி போங்க. என் மீனை வாங்குறதுக்கு ஆளாளு குயூல நின்றுகிட்டு இருக்காங்க. காசில கொடுத்தா நல்ல மீனை வாங்கி திம்பாளுக. காசு கேட்டா கெட்டு போச்சு நாரி போச்சுன்னு சொல்ல வேண்டியது. மீனு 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 மீனு.
அம்மா,
என்னடா சிவா, என்னாச்சு? ஏன் கத்துற?
இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு யாருமா வந்தது சொல்லுங்க.
அது வந்து அது
என்ன வந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வந்தது யாருன்னு சொல்லுங்க.
என்னது இப்படி கோவப்படுறான்? ஒருவேளை வீட்டுக்கு வந்தவங்களை பார்த்திருப்பானோ? சிவா, அது வந்து அது
அம்மா, அப்பா தான் என் மனசு புரிஞ்சுக்கிறாம என்னை கஷ்டப்படுத்துறாங்கன்னு நினைச்சா நீங்களும் என்ன இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பிரியாவோட வீடு தேடி போய் அப்பா அசிங்கப்படுத்திட்டு வந்தாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு பிரியாவோட அக்கா இங்க வந்தவங்களை நீங்களும் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கீங்களேம்மா. நானும் பிரியாவும் சேரக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டீங்களாம்மா.
சிவா, நான் ஒண்ணுமே சொல்லலடா. அப்பா வீட்ல இருக்காங்க, நீங்க அப்புறமாட்டி போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னேன். மீறி போகாம உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்கடா. சத்தம் கேட்டு அப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க சிவா. நான் எந்த தப்புமே பண்ணல சிவா, அவங்கள போகதான் சொன்னேன்.
அம்மா, அவங்க ஒண்ணு நம்ம வீட்டுல வந்து பிச்சை கேட்கறதுக்கு வரலம்மா. எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம் தானம்மா வந்திருந்தாங்க. அப்பா மனசே இறங்க மாட்டாரா? மனசே இறங்க மாட்டாரா?
அடே சிவா, வீட்டுக்கு சமாதானம் பேச வந்தா பொறுமையா பேசணும்டா. அதை விட்டுவிட்டு அப்பாவை கையை நீட்டிக்கிட்டு என்ன திமிரா பேசுறாங்க? அப்ப அப்பாவுக்கு கோவம் வராதாடா? பொண்ணை பெத்தவங்க பொறுமையா தன்னடா பேசணும், அதை விட்டுட்டு திமிரா பேசுனா அப்ப ஆம்பளை பிள்ளை பெத்து நம்மளுக்கு எம்பிட்டு கோவம் வரும்.
அம்மா பொறுமையா பேசுற மாதிரி உன் புருஷன் ஒண்ணு அங்க பொறுமையா போய் பேசலாமா? அவங்க ஊரே பாக்குற மாதிரி நாத்து கிளியில கிழிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கோபம் இருக்கத்தானே செய்யும்.
என்னடா சிவா, இப்ப ஏன் அந்த வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பாவை எதிர்த்து பேசினாலும் சொல்லிக்கிட்டு இருக்க, என்னமோ பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா வீட்டுக்கு வந்தவங்களை அசிங்கப்படுத்திட்டு என்ன பேச்சு பேசுறீங்க? இனிமே அவங்க நம்ம வீட்டு வாசப்படியை மிதிக்கவே மாட்டாங்கம்மா, மிதிக்கவே மாட்டாங்க. என்ன இங்க சத்தம்? பாரடி பங்கச்சான், இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு என் தங்கச்சி வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க வாராக.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? நீங்க ஏதோ கோபத்துல அவகிட்ட ஏதோ சொல்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நீங்க என்னங்க?
அடியே, நான் ஒன்னும் போய் சொல்லலாம் கிடையாதுடி. என் தங்கச்சி வீட்டுல போய் பேசிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வாராக, எல்லாத்தையும் ரெடி பண்ணு. அப்பா, யாரு கேட்டு அவங்கள இங்க வர சொன்னீங்க? யாரடா கேட்கணும்? யார கேட்கணும்? அப்பா, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது பிரியாவோடதான். நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஏங்க உங்க தங்கச்சிட்ட பேசி இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு சொல்லுங்கங்க. ஏங்க இப்படி அவசரப்படுறீங்க?
அடியே, என் தங்கச்சிட்ட சொன்னது சொன்னது தாண்டி. இன்னைக்கு என் தங்கச்சி வர்றவும் கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசி முடிச்சு கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிக்கிற மாதிரி தாண்டி வர சொல்லியிருக்கேன். நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
ஏங்க இவன் அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கான ஒழிச்சு நீங்களும் அவனுக்கு சரிசமமா அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. யாராச்சும் விட்டு கொடுத்து போங்களேன்.
அடியே, விட்டு கூடுறதுலாம் போதுமுடி. வந்தவளுக்கு என்ன சொன்னாங்க நீனு கேட்டுக்கிட்டு தானே இருந்த. உன் புள்ளையும் அவ தங்கச்சியும் கோயில்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஊரே பாத்துருக்குடி, ஊரே பாத்துருக்கு. இப்படியே பொறுத்து பொறுத்து இருந்தா ஒரு நாளைக்கு திருட்டுத்தனமா கூட கல்யாணம் பண்ணுவாங்கடி. விடக்கூடாதுடி, விடக்கூடாது. இனிமே இவனை எங்கேயும் வெளியில அனுப்பாதடி, அனுப்பாத.
சிவா, என்னைய மன்னிச்சிருடா, மன்னிச்சிரு. இனிமே உனக்காக நான் அப்பாட்ட பேச முடியாதுடா, பேச முடியாது.